முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய விரதங்களுள் திதியை அடிப்படையாக வச்சு இருக்கக்கூடிய விரதம் தான் சஷ்டி விரதம். மாதந்தோறும் அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல இருந்து ஆறாவதா வரக்கூடிய நாள் தான் சஷ்டி அப்படின்னு சொல்லுவோம். இது வளர்பிறையில ஒரு சஷ்டி, தேய்பிறையில ஒரு சஷ்டி வரும். இந்த ரெண்டு சஷ்டியிலையும் முருகப்பெருமானை நோக்கி விரதம் இருக்கும் பொழுது சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. அதுவும் குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய தம்பதிகள் ரெண்டு பேருமே தம்பதி சமேதரா மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டி நாட்களை தவற விடாம விரதம் இருக்கும்போது கண்டிப்பா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. இந்த மாசம் டிசம்பர் 10ஆம் தேதி புதன்கிழமை தேய்பிறை சஷ்டி அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு முறையா விரதம் இருந்து வழிபடுங்க. காலையில எழுந்து குளிச்சுட்டு முருகன் முன்னாடி விளக்கு ஏத்தி ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு முழுவதும் விரதமா இருங்க. மாலை 6 மணிக்கு மேல சட்கோண கோலம் போட்டு அதுல சரவணபவ அப்படின்ற அக்ஷரங்களை எழுதி அதன் மேல 6 விளக்குகள் ஏற்றி வச்சு முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர்கள் இல்லை அப்படின்னா வெள்ளை நிற மலர்களை போட்டு முருகப்பெருமானை அழகாக அலங்காரம் பண்ணிக்கோங்க. உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. முருகப்பெருமானுக்கு 6 மணிக்கு மேலே 6 விளக்குகள் ஏற்றி வைத்து மனதார திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் இந்த மாதிரி பாடல்களை நீங்கள் பாராயணம் பண்ணி உங்களோட வேண்டுதலை முருகனோட திருப்பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிக்கோங்க. கையில் ஒரு பூவை வச்சு உங்களோட வேண்டுதலை சங்கல்பம் பண்ணி அந்த பூவை முருகனோட பாதத்தில் சேர்த்துடுங்க. நெய்வேத்தியம் சமர்ப்பணம் பண்ணி தீப தூப ஆராதனை காமிச்சு முருகப்பெருமானை வழிபடுங்க. உங்களோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் முருகப்பெருமான் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். இது நிதர்சனமான உண்மை. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, நல்லதே நடக்கும்.